ஹாய் இல்லையா ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர்.
ஹாய் எளிய ஃபேமிலிஸ், எளிய கப்பிள்ஸ்.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
இன்னைக்கு வந்து ஆடி பெருக்கு, அனைவருக்கும் ஆடி பெருக்கு நல்வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இன்னைக்கு வந்து தொழில் ஸ்டார்ட் பண்றவங்க நிறைய பேர் தொழில் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, நிறைய பேர் நிறைய முயற்சிகள்லாம் முன்னெடுத்து வைப்பீங்க.
இன்னைக்கு
இன்னைக்கு பர்த்டே எல்லாம் கொண்டாடுற எல்லாத்துக்குமே ஹாப்பி விஷஸ்.
எல்லாமே நல்லா நல்லா நல்லபடியாக நடக்கும். ரெண்டாவது வந்து நீங்கள் நான் ஏன் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இன்ட்ரோ பேசுகிறேன் அப்படின்னா, நீங்கள் என்னுடைய மனைவிக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை வாங்கி கொடுக்க போகிறேன்.
இல்ல, இதுக்கு முன்னாடி நான் வீடியோ ஆன் பண்ண முத்தம் கொடுத்தேன், அதுக்கு தான் சிரிக்கிறான், நடிக்கிறான், நடிப்புக்கார பையன்.
இல்லை, இன்னைக்கு வந்து அவளுக்கு வந்து பிடிச்சதை ஒன்று வாங்கி கொடுப்போம்னு ஐடியா பண்ணேன். பட் நீங்கள் மக்களாக ஒன்று சொல்லியிருக்கீங்க ரீல்ஸில், அது வாங்கியாச்சு.
அதை வாங்கி கொடுத்துட்டாங்க.
என்றோவே வாங்கின பிறகு தான் பேசுகிறோம், அதனால சொல்கிறேன். தம்பிக்கு வாங்கியிருக்கோம், நிறைய பொருள் வாங்கியிருக்கோம், தங்கம் வாங்கியிருக்கேன். இன்னைக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது நீங்கள் தங்கம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கும்போது.
பெருமையா இருக்கு ஃப்ரெண்ட்,
ஆமாம், கண்டிப்பாக பாருங்கள் என்ன வாங்கியிருக்கீங்கன்னு தெரியும். தம்பிக்கு ஒரு பொருள் வாங்கியிருக்கேன், அது சூப்பராக இருக்குது. தம்பிக்கு நல்லா அமைஞ்சிருக்கு.
சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு அவனுக்கும்.
கண்டிப்பாக பாருங்கள். ஆடி பெருக்கு வந்து எல்லாருமே வாங்கியிருப்பீங்க. எல்லாருமே வாங்கினது என்ன வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில்.
எஸ்,
ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள்.
ஃபுல்லா பாருங்க. நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா மறக்காம வீடியோக்குள்ள போலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ரெண்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
கடைக்கு வந்துட்டோம். கூட்டம் சரி கூட்டம்.
ஆடி வெள்ளி ஆடி கிழமை
ஆடி பதினெட்டு பிறகு செம்ம கூட்டம்.
பயங்கர சேல், நல்லபடியாக சேல் ஆகும்.
எனக்கு அந்த நெக்லஸ், அப்புறம் இந்த நெக்லஸ், அப்புறம் அந்த ஒட்டியானம்,
அதை அப்படியே பார்த்துட்டு வாங்க வேணாம், பார்க்க மட்டும் செய்யலாம்.
அப்புறம் இந்த வளையல்ல ரெண்டு, அந்த வளையல்ல அஞ்சு.
கவரிங்கில் வாங்கி போட்டு விட்டுரு.
ரஷா எங்க வந்திருக்க?
மெட்டி ரெண்டு தான் இருக்குமா? எத்தனை இருக்கும்?
ரெண்டு தான்.
நல்லா மாடலாக எடு. பிடிச்சிருந்தா ஓரமாக வை. அம்மாவுக்கு இன்னைக்கு மெட்டி நல்லா இருக்கு. செயின் பாரு, இதுல சின்னதா இருக்கிறதா பாரு. எது சின்னமா இருக்கோ அதையே பாரு.
இதா இதா
லென்த்து சின்னதா இருக்கிறது எதுன்னு பாரு. சரி விடு. நான் பாருங்க, உனக்கு சர்ப்ரைஸ் இருக்கு. இங்க பாரு, உனக்கு சர்ப்ரைஸ் இருக்கு, சரியா? அழக்கூடாது, அமைதியாரு. சர்ப்ரைஸ் வாங்கிட்டு சர்ப்ரைஸ் வாங்கி. இவனுக்கு குழம்பு தான், தெற்காசிலையும் குழம்பு தான்.
எப்பா
தென்காசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா
நல்லா இருக்குடி உனக்கு,
காட்டு தர்ஷா,
நல்லா இருக்கு.
காமி அழகா இருக்கு.
இந்த மாதிரி டாலர் மட்டும் போட்டு
அழிஞ்சது வந்து.
ரெண்டு கையில புடி, ரெண்டு கையில புடி. புது செயின் வாங்கியிருக்குல்ல,
வேலு வேல் டாலர் தனியா வாங்குச்சு.
வாங்குது. ரொம்ப நாள் ஆசை உனக்கு வாங்கணும்.
ஆமா,
எவ்வளோ ஆச்சு பாப்பா இது?
ஆ குமரன், ஸ்ரீகுமரனை தான் வாங்கணும்.
தங்கமா இருக்கு. ஏய் சூப்பரா இருக்குடா தர்சா.
ம்
அல்ல, எவ்வளோ ஆச்சு இது?
அம்மாட்ட காட்டு. இது மூவாயிரத்தி சில்லற.
இது
அம்மாட்ட காட்டு.
அழகு பெத்த அழகா இருக்குது நீ மட்டும். செயின் செயின் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவாப்பா.
காட்டு, ஆதார் கார்டு அம்மாச்சிட்ட காட்டு. ம் ம் இன்னைக்கு போட்ட டேய் இருடா தர்சா.
செயின் மூவாயிரத்தி ஐநூறுரூவா. டாலர் வந்து
இன்னைக்கு போட்ட வீடியோவில் நிறைய பேர் என்ன சொன்னீங்கன்னா மெட்டி எடுக்க சொல்லியிருந்தீங்க. மெட்டி வாங்கவே இல்லை, மெட்டி போடுங்க மெட்டி போடுங்கன்னு சொன்னீங்க. நான் வேற ஒன்று வாங்க போனேன். ஆனால் மெட்டி வாங்கிடுவோம், பெரிய ரேட்லாம் கிடையாது, ஆயிரம் ரூபா தான் என்னமோ சம்திங் வந்து புது மாடல் இது.
ஆயிரம் ரூபா கரெக்டா.
ஸோ இப்போ இது நிறைய பேர் அங்கே இதான் நிறையா இருந்துச்சு, இப்போ வந்த மாடல்னு சொன்னாங்க. ஒருத்தன் அவனுக்கு செயினை போட்டு அவன் என்ன ஆடிக்கிட்டு இருக்கான் பாருங்க. காட்டாத.
நம்ம மேலே மட்டும் தான்.
ஆமாம், ஸோ அருளுக்கு வந்து ரெண்டு மெட்டி வாங்கியாச்சு சொன்ன மாதிரியே நீ மாட்டி விட்டுரு.
என்னோட பழைய மெட்டி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா உடஞ்சி. அதான் நான் முன்ன பின்ன மெட்டி போட்டிருந்தா தெரியும். தர்சா தள்ளி கூட ட்ரெஸ்ஸு போடலை.
நீ போடுறியா? நீ மொ நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு வேற சொன்னேன்.
ஆ ஆ
போதுமா?
ஆ
ஓகேவா?
ம் ம்
ஏ மெட்டி வாங்கிட்டோம். இன்னொன்று தங்கம் வாங்குற பிளான்ல இருந்தோம். தங்கம் வேணாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஆமாம் இப்போ அதனால தங்கம் வாங்காம தான் உனக்கு மெட்டி வாங்கினேன்.
தங்கம் தான் வாங்கியிருக்கோம். தங்கம்
ஆனால் தங்கம் வாங்காமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் எப்போதும் கொஞ்சம் காசு இருந்தால் என்ன பண்ணுவோம்னா காயின் எடுப்போம். கொஞ்சம் காசு இருந்துச்சு, கொஞ்சம்லாம் காயின் வந்து ஒன்பதாயிரம் ரூபா. பட் தம்பிட்டு தாயத்தை கடிச்சு போட்டிருந்தான் தெரியுமா, ஒரு தாயம் ஒன்று வச்சுருந்தான். ஸோ அதை கொடுத்துட்டு அப்படியே இதை வாங்கினோம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து தொண்ணூறு மில்லி இருந்துச்சு.
ஒன் கிராம் இது தொள்ளாயிரம்.
சாரி தொள்ளாயிரம் மில்லி இருந்துச்சு.
ஆமாம், தம்பியோட தாயத்தை பிச்சுட்டான், அதை த கடிச்சு கடிச்சு பிச்சுட்டான். அதனால தொலைஞ்சிருச்சு.
பிச்சுட்டா அந்த மூடி வந்து தொலைஞ்சே போச்சு. அது
அதனால் அந்த இதை போட்டுட்டு அருள்கிட்ட ஒரு பழைய மூக்குத்தி இருந்துச்சு, பழசு நெளிஞ்சது, அதை போட்டுட்டு இப்போ வந்து என்ன எடுத்தோம்னா ஒரு காயின் எடுத்தோம்.
எக்ஸ்ட்ரா ஃபோர் தௌசண்ட் பே பண்ணோம் இதுக்கு.
ஆமாம், எக்ஸ்ட்ரா வந்து கையில் இருந்த அமௌண்ட் ஒரு ஃபோர் தௌசண்ட் பே பண்ணிட்டு மிச்சம் ஐநூறுரூவா கொடுத்தாங்க. யாரு என்ன இருக்கு.
உள்ள
ஸோ அவ்வளோதான். இந்த தங்கம் நீங்கள் எடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஆடிப்பெருக்கு போயிட்டு தங்கம் வாங்கிட்டோம். அவங்களுக்கு நீங்கள் சொன்னனால மெட்டி ஆ ஆமாம், ஒரு சின்ன கிஃப்டாக ஒரு மெட்டி வாங்கிட்டோம்.
அருளோட ஃபர்ஸ்ட் பர்த்டே பர்த்டே கிஃப்டா?
நான் மூக்குத்தி பிளானு, மூக்குத்தி வாங்க முடியல. தம்பிக்கு அவன் செயின் வந்து சின்னதாக இருக்குன்னு சொல்லிட்டு பெருசு வாங்கியாச்சு. ஏன்னா வளர்றவன், அதனால கொஞ்சம் பெருசாக போட்டாச்சு. ரொம்ப நாள் வேல் போடணும்னு ஆசைப்பட்டோம், அதையுமே அவனுக்கு சூப்பராக பண்ணியாச்சு.
முருகர் போட்டோ படம் இருந்துச்சு, பட் ஆனால் அந்த அளவுக்கு கிளியரா இல்லை.
போட வேணாம், கிளியராக இல்லை, முரு படம் போட வேணாம்னு தோணுச்சு, அதனால போடல. அதனால கழுத்தில் வந்து போட்டுக்கிட்டே திரியிறாருங்க பாரு. இந்த முருகர் தான் ஒன்று. இது வெறும் ஐநூறுரூவா தான் இந்த முருகர் டாலர் வந்து.
டாலர்.
செயின் வந்து நல்லா வெயிட்டான செயின். இப்போ தான் எல்லாமே பார்த்துருப்பீங்க என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ தம்பி ஆக்சுவலி ஒரு மூணு நிமிஷம் ஒரு வீடியோ பேசணுங்க, ஸ்லோமோல இருந்திருக்கு.
இவ்வளோ நேரம் வீடியோ பேசிட்டு ஸ்லோமோல பேசியிருக்கேன், ஸ்லோமோல இருந்திருக்கு, கவனிக்கல.
பார்த்தா அப்படின்னு.
ஆமாம், தம்பிக்கு வந்து செயினும் அவனுக்கு வேல் ஒரு ஐநூற்றி சம்திங் தான் வந்துச்சு. செயின் செயின் கிடையாது, வேல் மட்டும் அதையும் வாங்கியாச்சு.
சுபாஷ் அண்ணன் போட்ட வெள்ளி செயின் இருந்துச்சு. அவனோட மொத மொட்டைக்கு சுபாஷ் அண்ணன் வந்து ஒரு வெள்ளி செயின் போட்டாங்க. அந்த செயினை போட்டு தான் இந்த செயினை எடுத்தோம். எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து எடுத்தோம். இந்த செ செயினோட விலை எவ்வளோ இருந்துச்சு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு சில்லறை இருந்துச்சு.
இந்த மாதிரி ரேட்டு தான் கம்மி கம்மியாக இருந்துச்சு இவங்களுக்கு வந்து.
ஆ டாலரோட ரேட்டுமே ஃபைவ் ஹண்ட்ரட் இருந்துச்சு.
ஆமாம்,
ஃபோர் தௌசண்ட் அரௌண்ட் வந்து செயின் மொத்தமும் சேர்த்து வந்துச்சு. அப்புறம் எனக்கு வந்து மெட்டி மெட்டி வந்து
நிறையா பேர் வீடியோவில் பார்த்துட்டு மெட்டி வாங்குங்க மெட்டி, நான் இவளுக்கு வாங்கணும்னு வேற பிளான் போனேன். நடந்தது என்னன்னா, மெட்டியில் சரி வாங்கிடுவோம், நிறைய பேர் சொன்னாங்களே, சரி நம்ம மெட்டியை வாங்குவோம், வா போடவே இல்லை யாருல, அதனால மெட்டி ஒன்று வாங்கி கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு ஒரு மாடலாக ஒரு மெட்டி வாங்கி காலை மெட்டியை வாங்கி கொடுத்தாச்சு.
வாங்கிட்டேன்.
நீங்கள் சொன்ன மாதிரியே மெட்டி போடுங்கன்னு சொன்னாங்க, மெட்டியும் போட்டாச்சு. அந்த மாதிரி மெட்டி நீங்கள் எல்லாருமே சொன்ன ஒரே காரணத்தினால வாங்கியாச்சு.
ஆனால் எடுக்க வேற ஏதோ எடுக்க தான் போனோம். நகை கோல்டில் எடுக்க எனக்கு எடுக்கலாம்னு சொல்லிட்டு போனோம். பட் ஆனால் சரி கோல்டில் எடுக்க முடியல இந்த வாட்டி அப்படின்னு சொல்லி மெட்டியில் எடுத்தாச்சு.
ஆமாம்,
அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா தங்க காயின் எடுக்கிறது வந்து நம்ம ஐடியாவே இல்லை இந்த வாட்டி.
ஐடியா இல்லை.
ஸோ ஓகே தங்க காயின் எடுப்போமா வேண்டாமான்னு பார்த்தோம். தம்பியோட தாயத்து இருந்துச்சு. போன வாட்டி ஆடி பெருக்குக்கு தான் நம்ம அதையும் தாயத்து எடுத்தோம். அது வந்து மூடி வந்து கலண்டு விழுந்துருச்சு. அந்த வெறும் மூடி இருந்துச்சு.
ஆமாம், அதை கொடுத்துட்டு அப்படியே ஒரு காயின் எடுத்துட்டோம். ஒன் கிராம் காயின் மொத்தமாக எடுத்துட்டோம். எக்ஸ்ட்ரா ரைட்டாக ஒரு கொஞ்சம் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு, பரவாயில்ல பே பண்ணிடுவோம்னு சொல்லி வாங்கியாச்சு.
கையில இருந்த காசு வந்து அப்படியே கொடுத்து எடுத்தாச்சு.
ஏன்னா ஆடி ஆமாம் ஆடி பெருக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், தங்கம் எடுக்கணும். அதனால நாங்கள் வந்து வருஷம் வருஷம் எடுப்போம்,
தங்கம் இல்லை வெள்ளி எதனாலுமே எடுத்துடலாம். நம்மளுக்கு இந்த வாட்டி எடுப்போம், எடுக்க வேணான்னு இருந்துச்சு. பட் ஆனால் எடுக்க வச்சுட்டார் அந்த முருகர்.
எடுத்துட்டோம். ஆமாம், நாங்கள் எடுத்துட்டோம்.
வேல் எடுத்ததும் அந்த காயின் வந்துருச்சு, அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம் கா அந்த அதே மாதிரி அவனுக்கு வேல் எடுக்கிற பிளானே இல்லை.
அந்த மாதிரி
நீங்கள் வேல் நான் யதார்த்தமாக பார்த்தேன், பார்த்தா ஐநூற்றி சம்திங் தான், சரி வாங்கிடும்னு சொல்லி வாங்கியாச்சு.
ஒன்று வீட்டுக்கு வந்து கெஸ்ட் வந்துட்டாங்க, போயிட்டு வந்து வந்துட்டோம்.
ஏய் ஸோ அதனால் இவ்வளோ நேரம் பேசிட்டு இப்போ தான் வந்தோம்.
ஒரு மணி நேரம் கழிச்சு தான் அந்த கண்டினியூஷன் எடுக்கிறோம். ஸோ நம்மளோட
முதல்ல முதல்ல ஸ்லோமோல பேசணும். இப்போ வீட்டில் ஆள் இருந்தாலும் அவங்களுக்கு சரி வீட்டுக்கு வந்துருக்கவங்க மரியாதை கொடுக்கலாம், அவங்கள்ட்ட பேசிட்டு அவங்க இப்போ தான் போகிறேன்னா அப்புறம் அனுப்பிச்சிட்டு இப்போ தான் மேலே வந்தோம்.
பேசிட்டு ஆமாம்
ஏன் அதனால தான் வந்து நம்ம வந்து என்னென்னா காயின் எடுத்தது என்ன காரணம்னா, ஆடிப்பெருக்கு நம்ம காயின் எடுத்தே ஆகணும்னு ஒரு கட்டாயத்தோட இந்த போன தடவை எடுத்தோம், அதே மாதிரி இந்த தடவை எடுத்தோம். ஸோ
போன வாட்டி வந்து எனக்கு கம்மல் எடுத்தோம். என்னோட கல்யாண நாளுக்கு கிஃப்ட் மாதிரி எடுத்து கொடுத்தாங்க லட்சுமணன் கம்மல்.
ஸோ அதனால் என்னமோ போன வருஷம் நான் நிறையா சின்ன சின்ன பொருளாக தங்கம் அந்த இதுன்னு வாங்கிட்டு இருந்தேன்.
அந்த கம்மல் இன்னும் வேல் வந்துச்சு. வெள்ளி வேல் போன வாட்டி வந்துச்சு.
ஆமாம், வெள்ளி வெள்ளி டாலர் வந்துச்சு.
இந்த வாட்டி வெள்ளி வேல் டாலர் வந்துருச்சு.
அது எதாவது எதிர்பார்க்க ஐநூறுரூவா தான், பட் நாங்கள் அதை எதிர்பார்க்கவே இல்லை தம்பிக்கு வரும்னு நாங்கள் அதையே வாங்கிட்டோம் அப்படியே.
அது வந்துட்டார் அவரு.
ஸோ எல்லாமே நல்லதே நடந்துட்டு இருக்கு, நல்லாவே இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
முருகன். ஸோ இன்னும் ஒரு எட்டாம் தேதி வந்து இன்னும் ஒரு சூப்பரான விஷயம்லாம் நடக்கும்.
ஒரு இடத்துக்கு போகிறோம். ஏன்னா அந்த இடத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக, ரொம்ப மாதத்துக்கு மேலே ஆச்சு நாங்கள் போய்.
அது என்ன இடம்னு உங்களுக்கே தெரியும்.
கண்டிப்பாக தெரியும். அந்த இடத்துக்கு போகிறோம்.
எந்த இடம் அது?
சாமி ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
எங்க குலதெய்வ கோயில்.
அன்னைக்கு நான் சொல்கிறேன், அன்னைக்கு கண்டிப்பாக குறி கேட்கணும்னு நாங்கள் வச்சுருக்கோம். ஏன்னா போன தடவையே ஒரு தடவை ஆடும் போது எங்கள் பூசாரி வந்து அருள்கிட்ட குறி கேட்கும் போது ரெண்டு மூணு வார்த்தை சொன்னாங்க. இந்த தடவை ஆமாம் நீ தான் சொன்ன, எதுக்கு வந்தேன்னு கேட்கறதுக்கு நான் எல்லாரும் என் குடும்பத்தோட ஒரு இதுக்கு வரணும்னு சொன்னேன்னு வீடியோவில் கூட இருக்கு, நீ பார்க்கலையா?
என்ன சொன்னேன்?
நீ என்ன நினப்புல இருக்கேன்னு எனக்கு தெரியல.
நேத்து எப்ப சொன்னேன் ஞாபகம் இல்ல.
இதே சாமி ஆடும் போது உன் குடும்பத்தோட வந்து நீ சாமி கும்பிட்டு போன்னு ஒரு வீடியோல வந்திருக்கு, பாத்தியா பார்க்கலையா?
அப்படியா?
என்னடா இவதான் அண்ணா, இவளுக்கே தெரியாம இருக்கு. வீடியோ நீ தானே எடிட் பண்ற, தெரியலையோ?
தெரியும். எந்த எந்த எப்ப நான் ஆடனே எப்ப அது தெரியல.
ஏ குலதெய்வம் கோயில்ல குலதெய்வம் கோயில்ல ஃபர்ஸ்ட் டைமோ லாஸ்ட் டைமோ தெரில, அந்த தடவை தான் நீ வாயை திறந்து பேசுன.
கடைசியா அப்படியா? சரி சரி சரி, இந்த வாட்டி குடும்பத்தோட கூப்பிட்டுருவோம்.
உன் குடும்பத்தோட வந்து நீ சாமி கும்பிட்டு போ. கூப்பிட வராங்களா என்னன்னு தெரியல பாப்போம்.
தெரியல, கூப்பிடுறோம்.
ஏன்னா நான் பொங்க வைக்கிற காரணம் வந்து நில வீடு கட்டுறது வந்து தடங்கள் இல்லாம
நம்ம வீடு கட்டுறோம். தம்பியோட ஜாதகத்துல வந்து ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி ஜாதகம் பார்த்தோம். குலதெய்வத்தோட வந்து துணை இல்லாம இருக்கு, வழி அந்த மாதிரி இருக்கு.
வழிபாடு இல்லாம இருக்கு, துணை இல்லாம இருக்கு.
அதனால பொங்கல் தடங்கள் நீங்கிறதுக்கு பொங்கல் வைங்க அப்படின்னாங்க.
நீங்க பொங்க வச்சு சாமி, ஆமா. ஸோ அது வீடு கட்டுறதுக்கும் கேட்டிருந்தோம். நில வைக்கிறதுக்கு முன்னாடி அதை பண்ணிட்டோம்னா எனக்கு கொஞ்சம் திருப்தியாக எங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் அது பண்ண போகிறோம்.
திருப்தியா இருக்கும்.
அது எட்டாம் தேதி நடக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே வீட்டில் எல்லாருக்குமே சொல்லுவோம். அவங்களால முடிஞ்சால் வரட்டும், முடியலன்னா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு.
நம்ம மொத்தமா சேர்த்து எல்லாத்துக்கும் சேர்த்து சாமி கும்பிட்டுறலாம்.
ரெண்டாவது இருபத்தி ஆமாம் சாமி கும்பிடலாம். இருபத்தி ஏழாம் தேதி நில வைக்கும் போது எல்லாருக்குமே சொல்லிடுவோம். ஓகேவா? அவ்வளோதான்.
ஊரை ஊரே அழைச்சிரும்.
ஊரெல்லாம் அழைக்க முடியாது, நீ ஒரு ஆள். எல்லா சொந்தத்தையுமே ரத்தத்தையும் சொந்தத்தையும் கூப்பிட்டுருவோன்னு சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை.
சொந்தக்காரங்க
சரியா? இதில் வந்து நான் இன்னைக்கு வந்து ஆடி பெருக்குனால ஒரு சின்ன விஷயம் பண்ணோம். உங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி எடுத்துருந்தீங்க அப்படின்னா என்ன எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள்.
ஒரு மூக்குத்தினாலுமே பிரச்சனை இல்லை.
நீங்கள் சொன்ன நீங்கள் சொன்னது தான் நான் அருளுக்கு வந்து மெட்டி எடுத்து கொடுத்துருக்கேன். ஏன்னா ரீல்ஸில் நிறைய கமெண்ட் அதான் வந்துருந்துச்சு. அதனால அவளுக்கு மெட்டி ஒன்று எடுத்து கொடுத்தேன். ஆனால் அவள் மூக்குத்தி தான் கேட்டா. பட் இப்போ வைர மூக்குத்தி போட்டிருக்கா, அதனால வேணாம் அருள் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அவள் அந்த வளையிற மூக்குத்தி கேட்டா. ஸோ அதனால நான் வேணாம், இது நிறைய பேர் நீ மெட்டி போடணும்னு நினைக்கிறாங்க.
என் வளைய மூக்குத்தி தான் வேணும். நான் காலேஜ் படிக்கும்போது வளைய மூக்குத்தி தான் போடுவேன். சூப்பரா இருப்பேன், அழகா இருப்பேன்.
இப்போ இப்போ நல்லா தான்
அதை பார்த்து தான் ஒரு சில பேர் மயங்குனாங்க என்கிட்ட.
அட ஏன்டா.
இப்பயே கொஞ்சம் மயக்க வேண்டியது இருக்கு.
சரி ஓகே, இப்போ இந்த அழகு போதும், இருக்கிற அழகே போதும், நல்லா தான் இருக்கு.
உம் இன்னும் கொஞ்சம் அழகா மேம்படுத்தணும் என் கணவருக்காக.
போதும் போதும் போதும், எனக்கே இது பெரிய விஷயம் தான் அது.
உம்
ஸோ அதனால அவங்களுக்கு வந்து என்ன எடுத்தேன்னா அவங்களுக்கு மெட்டி எடுத்து அவங்களுக்கு மாட்டின வீடியோ பார்த்துருப்பீங்க, நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. தம்பிக்கு செயின் வாங்கினது நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
இது வந்து செலக்ட் பண்ணது யாருன்னா என்னோட கணவன் தான்.
ஆமாம், அதே மாதிரி காயின் வாங்கியிருக்கிறது புரோஜனமாக பண்ணியிருக்கோமாங்கிறதையும் சொல்லுங்க. அடுத்தடுத்த ஒவ்வொரு வீடியோவாக கண்டிப்பாக போடுறோம். கண்டிப்பாக எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எங்கள் ஃபேமிலி நான் ரன் பண்ண முடியும்.
அண்ட் நாளைக்கு வந்து எஸ், ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்க.
அதனால் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன்.
முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர் நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ் அண்ட் எங்களுக்கு பூஸ்டப் வர கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க. எப்படின்னா இப்படி வீடியோ போடுங்க, அப்படி வீடியோ போடுங்க, இந்த மாதிரி போடுங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க. நம்மளால இந்த இந்த ஒரு ரூம்குள்ள இருந்துட்டு நம்மளால வீடியோ போட முடியல.
சொந்த வீடை சீக்கிரமாக கட்டி சீக்கிரமாக பாலை காய்ச்சி சொந்த வீட்டில் இருந்து வீடியோ நிறையா போடணும். நான் ஒரு மைண்ட் செட்டில் நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கோம். நிறைய பிளான் வச்சுருக்கோம்.
இருக்கிறோம், கண்டிப்பா எடுப்போம்.
ஸோ அது எல்லாமே நடக்கணும்னு வச்சுருக்கோம். முதல்ல பாலை காய்ச்சுவோம். பாலை காய்ச்சினா தான் நான் நிம்மதியாக இருப்பேனே என்னமோ நல்லா இருப்பேன்னு எனக்கு தோணுது. அதனால நான் பாலை காய்ச்சிக்கிறேன் முதல்ல.
எஸ், சொந்த வீட்டுக்கு போனா நல்லா இருக்குங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கு எல்லாத்துக்கும்.
ஸோ ஆமாம், சொந்த வீட்டுக்கு போனால் நல்லா இருக்குமோன்னு தோணுது. ஸோ அதனால் அந்த இதை ஓடிக்கிட்டு இருக்கேன். நடக்கும், கண்டிப்பாக நடக்கணும் ஒரு நம்பிக்கை இருக்குது.
சொந்த வீட்டுக்கு, சொந்த ஊருக்கு.
ஆமாம், ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களுடைய எல்ஏ கப்பல்ஸ் Lecturer.
சந்திக்கும் முறை உங்களோட இளைய கப்புள்ஸ் Laksharul.
பாய்.
பாய்.